அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி கதையின் முடிவு பாகம். இந்த சில நாட்களில் அகல்யா பட்ட மனவேதனையை பெரும் சித்திரவதை என்றுதான் கூற வேண்டும். வந்திருப்பவன் தன் கணவன் இல்லை, ஆர்மாராட்டம் செய்கிற ஒரு அயோக்கியன் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டபோது அவள் உள்ளம் பட்ட பாடு. அப்படியென்றால் அவள் கணவன் ராஜ்குமார் என்ன ஆனான் என்று எண்ணி ஏங்கி தவித்த தவிப்பு, வந்திருப்பவன் தன் கணவரது தம்பி என்பதும் ராஜ்குமார் கடலில் மூழ்கி இறந்து போனதாக அவன் கொடுத்த தகவலும் பத்திரிகை செய்தியும் அவளை எத்தனை பெரிய துயரத்தில் ஆழ்த்தி விட்டிருந்தன. வெளியே சொல்லிக்கொள்ள முடியாமல் விசாரித்து உண்மையை உடனடியாக கண்டுகொள்ளவும் இயலாத ஒரு பயங்கரமான அவல நிலையில் சிக்கிக் கொண்டிருந்த அகல்யாவின் உள்ளம் இத்தனை நாட்களும் ஊமையாக தனக்குள்ளே அழுது கொண்டிருந்தது. அந்த மாபெரும் வேதனையை அவள் எப்படித்தான் சகித்தாளோ? அவளுக்கே அது அதிசயமாகத்தான் இருந்தது. மாமியார் இறந்துவிட்டாள் என்று மற்றவர்களுக்கெல்லாம் தெரிந்தவுடன் அவள் இதுவரை அடக்கி வைத்திருந்த துயரம் அனைத்தையும் கொட்டி அழுதாள். குமுறி குமுறி அழுதாள். காமேஷ் சொல்வதும் பத்திரிகை செய்தியும் உண்மையா? ராஜ்குமார் உயிரோடு இருந்தால் இத்தனை நாள் ஊருக்கு வந்திருப்பாரே. முத்துமாரி தாயே, தூய பக்தியுடன் உன்னை நெருங்க உன் நெருப்பு பாவாடையில் தவழ்ந்து வந்த உன் குழந்தை நான். என் கணவரை நீ கொண்டு போக விட்டு விட்டாயே, தர்மமா? தனக்குள்ளே பல முறை கேட்டுக்கொண்டு வாய்விட்டு ஓவென்று கத்தி அழுதாள். தரை மீது புரண்டு விம்மி கண்ணீர் வடித்தாள். அவள் என்ன ஆதிமந்தியா? கடல் கொண்டு போன தன் காதலனை கதறி அழைத்ததும் கடல் கொண்டு வந்து கரையில் சேர்த்துவிட அற்புதங்கள் நிகழ்த்தும் வல்லமை படைத்த முத்துமாரியே, அவள் விஷயத்தில் கல்லாக இருக்கும் பொழுது அவள் கண்ணீருக்கு என்ன வலிமை இருக்கிறது? தனிமையில் அவளை இப்படி தவிக்க விட்டதற்கு பதில் பூக்குழியில் இறங்கிய அன்றே முத்துமாரி அவளை தீக்கிரையாக்கி தன் பாதத்தில் ஏற்றுக்கொண்டிருக்கலாமே. பலவும் எண்ணி நெஞ்சு வெடிக்கும் போல அவள் குமரி அழுது கொண்டிருந்தாள். சிங்காரமும் பூரணியும் எவ்வளவோ சொல்லி பார்த்தார்கள். பெரியம்மாவுக்கு வயசாயிடுச்சு, பலவித நோய்கள் வந்து படாத பாடுபட்டு கொண்டிருந்தாங்க. பார்வை கோளாறு வேறு. தனக்கும் பிறருக்கும் தொல்லை இல்லாமல் மாரடைப்பிலே அவங்க பொசுக்குன்னு போனது நிம்மதியான சாவுன்னு தான் நாம நினைக்கணும். அவங்க படுத்த படுக்கையோட இன்னும் ஊறி நாரி செத்தாக்கா நம்ம எல்லார் மனசும் வேதனைப்படுமே. அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து மகன் சகிக்க மாட்டாரே, துடிச்சு போவாரே. அதுவரை ஆத்தா நம்ம மேல கிருப வச்சு அம்மாவை தக்க சமயத்துல தன்னோட ஐக்கியப்படுத்திக்கிட்டா. அழாதீங்க சின்னம்மா. பூரணி அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு மெல்லிய துண்டினால் எஜமானியின் கண்ணீரை துடைத்து ஆறுதல்கள் பல சொன்னாள். அகல்யா விடாமல் விசும்பி அழுது கொண்டுதான் இருந்தாள். பாவம், மாமியார் உயிருடன் இருந்த பொழுது கட்டி காத்து பல பணிவிடைகள் செய்து உடல் சோர்ந்து போனது போதாது போல இறந்து போனவங்களை நினைச்சு உருகி அழுது இப்படி இழைச்சு துரும்பா போயிட்டாங்களே சின்னம்மா. இவங்களுக்குத்தான் எத்தனை ஒரு நல்ல மனசு. தனக்குள் அவள் எண்ணி மிகவும் வியப்படைந்தாள்.
அம்மா, சூடாக கொஞ்சம் காஃபி கொண்டு வந்திருக்கேன், ஒரு வாய் சாப்பிடுங்க. அண்ணன் தண்ணி இல்லாம கிடந்தா உடம்பு என்னத்துக்காகும்? வற்புறுத்தி சிறிது காஃபியை அவ்வப்பொழுது கொடுத்து உபசரித்தாள். அகல்யாவுக்கு உணவு கசந்தது, உறக்கம் ஒழிந்தது. துயரத்தில் இரத்த கண்ணீர் வடித்த உள்ளம் தன் புலம்பலை நிறுத்த மறுத்தது. உயிருக்கு மேலான கணவன் போன பின்பு அவள் இனி வாழ்ந்துதான் என்ன பயன் என்றதொரு நினைப்பு மனதிலே நிறைந்து நின்றது. பதினோராவது நாள் சடங்கிலே வந்து கலந்து கொள்ள சேலத்திலிருந்து பார்வதி வந்திருந்தாள். ஊருக்கு திரும்பும் முன் அகல்யா உட்கார்ந்திருந்த அறைக்குள்ளே வந்தாள். கரங்களை அன்புடன் பற்றி கொண்டாள். எல்லாம் ஒழுங்கா நடந்தேறிடுச்சு. பஞ்சரத்தனம் புண்ணியம் பண்ணினவ, காசும் பணமுமா செல்வாக்காத்தான் வாழ்ந்தா. ராஜ்குமார் தங்கமான பிள்ளை. தான் தலையெடுத்த பிறகு தாயாரை உள்ளங்கையில் வச்சு தாங்கினான். வீட்டுக்கு வந்த மருமகள் நீ எல்லாரையும் மிஞ்சிட்ட. பெத்த தாயாட்டம் பஞ்சரத்தனத்தை கடைசி வர வச்சு ஆசையும் அன்புமா கவனிச்ச. எல்லாம் அவ மனசுப்படியே செஞ்சு முடிச்சிட்ட. இந்த மாதிரி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியாது. என் தோழி கொடுத்து வச்ச உன்னை போல ஒரு நல்லதொரு மருமகளை அடைஞ்சா மேன்மையா போயிட்டா. நீ நல்லா இருக்கணும், பூவும் பொட்டுமா மகராசியா வாழணும்னு வாழ்த்துறேன். பஞ்சரத்தனம் எங்கேயும் போக மாட்டா. வெகு சீக்கிரம் இந்த வீட்டிலேயே ஒரு குழந்தையா வந்து பிறந்துடுவா. பிள்ளை மருமகள் இரண்டு பேர் மேலையும் அவளுக்கு உசுறு. பார்வதியின் குரல் தழுதழுத்தது. கலைந்து கிடந்த அகல்யாவின் நெற்றி முடியை மெல்ல ஒதுக்கிவிட்டு அவளை கட்டி தழுவி கொண்டாள். உண்மையை அவளிடம் சொல்ல முடியாமல் அகல்யா விசும்பி அழுதாள். அழாதேம்மா, இனி நீ தைரியமா இருக்கணும். இந்த வீட்டை கவனிக்கிற முழு பொறுப்பும் இனி உன்னுடையதாச்சே. மனதை தளர விடலாமா? எழுந்து முகத்தை கழுவி கொண்டு ஏதாச்சும் சாப்பிடு. தம்பி ராஜ்குமாரை நல்லா கவனிச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு தன் கண்களை துடைத்துக்கொண்டு பெருமூச்சுடன் கிளம்பினாள். சடங்குக்கு வந்த யாவரும் புறப்பட்டு போய்விட்டனர். பொழுது அமிழும் வேளையில் அகல்யா முகத்தை கழுவி முடியை வேகமாக சீவி முடித்து கொண்டாள். குங்குமச்சிமிழை திறந்து விரலில் சிறிதளவு தொட்டு நெற்றி மீது வைத்து கொண்டபோது அவள் மேனி பயத்திலே நடுங்கியது. கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தை பார்க்க பிடிக்காமல் வேகமாக திரும்பி ஹாலுக்குள் வந்தாள். சுவரில் பெரிய அளவில் தொங்கிய பஞ்சரத்தனம் படத்தின் அருகே தரையில் எரிந்து கொண்டிருந்த குத்துவிளக்கின் அருகே உட்கார்ந்து கொண்டாள். எத்தனை நாட்கள் தொடர்ந்து இந்த வேஷத்தில் நடக்க முடியும்? கடலில் மறைந்து போன ராஜ்குமார் மரணம் அடைந்து விட்டிருந்தால் அவள் இனியும் பூவும் பொட்டுமாய். குபீர் என்று புரண்டு எழுந்த கண்ணீரை துடைத்து கொண்டபோது அருகில் காலடி ஓசை கேட்டது. மெல்ல திரும்பி பார்த்தாள். குருநாதனும் அவர் மனைவியும் தனது மகள் அருகே வந்து உட்கார்ந்து கொண்டனர். உன்னை விட்டு போக மனசில்லை, ஆனாலும் நாங்க இங்கே தங்கியிருப்பது சரியில்லையே. எல்லாம் ஒரு வழியா முடிஞ்சு போச்சு. இனிமேல நம்ம வாழ்க்கையை நாம சீர்படுத்தி போவதுதான் முறை. அம்மா மகளின் தோளை தொட்டு ஆதரவுடன் சொன்னாள்.
உன் மாமியார் நோயோட ரொம்ப வேதனைப்பட்டாங்க. மகன் வந்துட்டான் என்கிற மகிழ்ச்சியையாவது அனுபவிச்சுட்டு போனாங்களேன்னு நீ மனதை தேத்திக்கணும். இனி உன் கணவனை கவனிச்சு கொண்டு நிறைவா நீ வாழணும். இப்படி அழுது உடம்ப கெடுத்துக்கிறதுல யாருக்கு லாபம்? போனவங்க திரும்பியா வரப்போறாங்க? குருநாதன் அன்புடன் கடிந்து கொண்டார். அப்பா என்று விம்மிய அகல்யா அவரது கரங்களை பற்றி கொண்டாள். கட்டுப்படுத்த முடியாத கண்ணீர் புரண்டு பெருக்கெடுத்த கன்னங்களில் ஓடியது. என்னம்மா நீ ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்கிற? மாப்பிள்ளை கூட மருண்டு போய் வாசலையே பொழுது முழுவதும் முழிச்சுக்கிட்டு நிற்கிறார். பார்க்க சங்கடமா இருக்கு. நீ கொஞ்சம் மனதை திடப்படுத்திக்கோ. உன் மாமியாருக்கு வேண்டியதை செஞ்சுட்ட, ஏன் இப்படி அழற? தந்தை மகளை அதட்டினார். அப்பா, வாசலில் நிற்பவர் உங்கள் மருமகன் இல்லை. இந்த ஆள் மாறாட்டம் உங்க கண்களில் படவே இல்லை அப்பா. அவர் ராஜ்குமாரின் தம்பி காமேஷ் நம்மையெல்லாம் ஏமாத்தி கொண்டிருந்தார், தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பேரும் என் மாமியாரின் பிள்ளைகள் இல்லை, அதையும் புரிஞ்சுக்கோங்க என்று அலறி அழுது உண்மையை கொட்டிவிட வேண்டும் என்ற ஆத்திரம் அவளுக்கு. ஆனால் இத்தனை நாள் மூடி மறைத்தது ஏன் என்று அப்பா கேட்டுவிட்டால், அவளை பற்றி அசிங்கமாக எண்ணிவிட்டால்? அப்பாவின் தவறான கணிப்பை விட சாவு மேலான தண்டனையாயிற்றே. அம்மா, என்னால் தாங்க முடியலையே விசும்பியபடி மகள் தாயின் மார்பில் முகத்தை புதைத்து கொண்டாள். தாயிடம் கூட சொல்லிக்கொள்ள முடியாத ரகசியமாகிவிட்டதே. முத்துமாரி மனம் வேதனையில் வெடித்தது. சிறிது நேரம் அவளது பெற்றோர்கள் கூட இருந்து ஆறுதல்கள் பல சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டனர். எல்லோரும் போன பின்பு வீட்டுக்குள் மயானத்தை போன்றதொரு பயங்கர அமைதி நிலவியது. மாடியினின்று வெளிப்பட்ட காமேஷ் மெல்ல படிகளில் இறங்கி வந்தான். சுவரோரமாக தரையில் அகல்யா உட்கார்ந்திருந்தாள். பூரணி சாப்பாட்டை மேஜை மீது வைத்துவிட்டு போயிருக்கிறாள், எடுத்து போட்டு சாப்பிடு, விரக்தியான குரலில் திரும்பி பார்க்காமல் உத்தரவிட்டாள். ஹாலில் எரிந்த விளக்கை தவிர வீடு இருளில் மூழ்கி கிடந்தது. அருகில் வேறு எவரையும் காணவில்லை. துயரத்தின் எல்லையை தாண்டிவிட்ட அகல்யா தன் சூழ்நிலையை பாராட்டவில்லை. தனிமையைக் கண்டு அஞ்சவும் இல்லை. அசட்டையாக அமர்ந்திருந்தாள். அண்ணி, எல்லாம் முடிஞ்சு விட்டது. இனி நீடித்து நான் இருப்பதில் அர்த்தமில்லை. அதனால் அவள் நிமிர்ந்து பார்த்தாள். துயரம் கப்பிய அந்த முகம் அவன் மனதை நெருடியது. குற்ற உணர்வு நெஞ்சை அழுத்த ஒரு கணம் பேச முடியாது தவித்தான். அண்ணி, நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டிருக்கேன். ஆரம்பத்தில் எனக்கு இந்த வீடு, பணம் எல்லாத்தின் மேலும் ரொம்ப மோகம் இருந்தது உண்மை. ஆனால் இப்போ எனக்கு இவை மீது துளி கூட ஆசை இல்லை. மௌனமாக அவனை வெறித்து பார்த்தாள் அகல்யா. நான் சொல்வதெல்லாம் உண்மை, நம்புங்க. எனக்கு இந்த சொத்தில் எதுவும் தேவையில்லை. இதெல்லாம் இனி உங்களுக்குத்தான் ரொம்ப தேவை.
என் கணவர் இல்லாத போது எனக்கு இந்த வீடும் பணமும் முக்கியம் நினைக்கிறியா? வறட்சியாக ஏளனமான குரலில் கேட்டாள் அகல்யா. தயக்கத்துடன் வார்த்தைகளை விழுங்கிக் கொண்டாள் காமேஷ். எனக்கு என் கையில் தொழில் இருக்கு. நான் மறுபடியும் வெளிநாட்டுக்கு போய் எப்படியாவது பிழைத்துக் கொள்வேன். பள்ளி ஆசிரியர் என்கிற பதவி ஏற்கிற திறமை என்கிட்ட இருக்கு, மறக்காதே. அதை வைத்துக்கொண்டு என்னாலும் பிழைக்க முடியும் என்றாள் அகல்யா. காமேஷ் வேதனையுடன் மௌனமாக நின்றான். கணவனை தன் உயிராக பாவித்து வாழ்ந்த இந்த நல்ல பெண்ணுக்கு இப்படி ஒரு துன்பம் ஏற்பட்டது கொடுமையிலும் கொடுமை. தன்னுக்குள் எண்ணி மருகினான். அண்ணி, நான் மட்டமாக நடந்து கொண்டும் நீங்க பெரிய மனசு பண்ணி என்னை மன்னிச்சிட்டீங்க. இந்த ஒண்ணுக்காக நான் உங்களை ஒருபோதும் மறக்கவே மாட்டேன். உங்களுக்கு கனவில் கூட தீங்கு நினைக்க மாட்டேன். இப்ப இந்த நிமிஷமே உங்ககிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு ஊருக்கு புறப்பட தயாராகிறேன் என்றான். நீ இனி அனாவசியமா இங்கே இருப்பது தவறு. போக வேண்டியதுதான் முறை. ஆனால் யாராவது கேட்டால், அவள் தனக்குள்ளே மெல்ல பேசிக்கொண்டாள். யாராவது கேட்டால் வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லுங்க. அப்போ எனக்கு ஒரு உதவி செய்வியா? மெல்ல அவள் எழுந்து நின்றாள். என்ன சொல்லுங்க, முதல் காரியமா செஞ்சு முடிக்கிறேன், ஆவலுடன் கேட்டான் காமேஷ். நீ சென்னைக்கு போனதும் உடனடியா என் கணவர் இறந்து போனது உண்மையா என்பதற்கு ஆதாரத்தை ஆஸ்பத்திரியிலிருந்தோ அல்லது அந்த பத்திரிகை ஆபீஸிலோ விவரமா விசாரிச்சு கடிதம் போடணும். எனக்கு இது நிச்சயமா தெரிஞ்சாகணும். இதை செய்ய உனக்கு நாலு நாள் அவகாசம் கொடுக்கிறேன், செய்வியா? துயரத்தில் அவள் குரல் நடுங்கியது. காமேஷின் நெஞ்சு நெகிழ்ந்து போயிற்று. அண்ணி, கட்டாயம் செய்கிறேன். அது நிச்சயம் என்று ஆகிவிட்டால் அதற்கு பிறகு நீங்க என்ன செய்வதாக உத்தேசம்? அதை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம் சொல்லிக்கொண்டே மெல்ல சென்று கதவை திறந்தாள். படிகளை விட்டு இறங்கி தெருவில் வீடு எழுப்பிய நிழல் ஒன்றுக்குள் மறைந்து போன காமேஷ் மெல்ல திரும்பி பார்க்கும் முன் படால் என்று கனமான வாயிற்கதவை அழுத்தமாக சாத்தி அகல்யா தாழிட்டு கொண்டாள். யாரும் இல்லாத அந்த வீட்டுக்குள் அவள் மெல்ல நடந்தாள். குழல் விளக்கை அணைத்துவிட்டு விடி விளக்கை பொருத்தினாள். மாமியாரின் படத்தருகே தரை மீது உட்கார்ந்தாள். நான்கு நாட்களில் ராஜ்குமார் கடலில் இறந்து போனது உண்மை என்ற ஆதாரத்துடன் காமேஷிடமிருந்து கடிதம் வந்துவிட்டால் தாங்க முடியாத துயரத்தில் தரை மீது குப்புற படுத்துக்கொண்டு தேற்றுவாரின்றி குலுங்கி குலுங்கி அழுதாள். அவள் கொடுத்திருந்த நான்கு நாள் கெடு விரைந்து சென்று விட்டது. காமேஷிடமிருந்து எந்தவிதமான தகவலையும் காணும். காலையிலும் மாலையிலும் தபால்காரர் வரவை எதிர்நோக்கி வாசலுக்கு பல தடவைகள் நடந்து அவள் அலுத்து போனாள். இடையே வேலையாள் சிங்காரத்தின் அனாவசிய தலையீடு வேறு. சொல்லாம கொல்லாம ஐயா திடுதிப்புன்னு பட்டணமா போயிருக்கார்.
என்னவோ அவசர ஜோலியாம் போயிருக்கார். பொங்கி வந்த எரிச்சலை அடக்கி கொண்டு பதிலளித்தாள். மகளை காண வந்த குருநாதன் தம்பதியருக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. என்னம்மா இது சமயம் உன்னை விட்டு அப்படி பட்டணத்தில் என்ன வேலை? தாயார் எரிச்சல் பட்டாள். சிங்காரமும் பூரணியும் துணைக்கு இருக்கிறாங்கன்னு மாப்பிள்ளைக்கு தெம்பு. ஏதோ முக்கிய காரியம் தொட்டு தான் அவசரமா போயிருக்கார். இல்லாட்டி நம்ம குழந்தையை தனியே விட்டு போக அவருக்கு மட்டும் மனசு கேட்குமா? அப்பா தன் மருமகனுக்காக பரிந்து பேசினார். என்னை தனியாக இருக்க விட்டுவிட்டு உங்க மருமகன் ஒரேடியாக போய்விட்டாரப்பா. உண்மையை இன்னமும் சொல்ல முடியாத ஒரு அவல நிலை. சுவரிலே தலையை மோதிக்கொண்டு கதற வேண்டும் போல் துயரம் அவளுள் பொங்கி புரண்டது. உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு கேட்டவர்களுக்கு சட்டென்று ஏதோ பதில் சொல்லி வைத்தாள். அன்று இரவு அவளுக்கு உறக்கமே இல்லை. கூட துணைக்கு தங்கியிருக்க முன் வந்த தாயின் உதவியை மறுத்துவிட்டாள். அவளுக்கு தனியாக இருக்க இனி பயம் என்ன? வாழ்நாள் முழுவதும் தனியாக இனி இருக்க வேண்டிய நிலை வந்துவிட்டிருக்கிறதே. காமேஷ் கடிதத்தில் அந்த பயங்கர செய்தியை தெரிவிக்க தயங்கிக் கொண்டு ஒத்தி போட்டுக் கொண்டிருக்கிறான். சந்தேகமே இல்லை, ராஜ்குமார் கடலில் மூழ்கி இறந்து போனது உண்மை, உண்மையேதான். விசும்பி விசும்பி அழுது அவளுக்கு தலைவலியே வந்துவிட்டது. உறக்கமின்றி வீட்டுக்குள்ளே எழுந்து உலாவினாள். இப்படிப்பட்ட நரக வேதனையுடன் அவள் நீடித்து வாழ வேண்டுமா? மீண்டும் மீண்டும் அதே கேள்வி. ஆறாவது நாள் காலை சூரியன் இருளை சுருட்டி கொண்டு பளிச்சென்று புறப்பட்டு விட்டது. காமேஷின் பதிலை எதிர்பார்ப்பதில் பயனில்லை என்று அவள் குளித்து முடித்துவிட்டு ஒரு கடிதம் எழுத உட்கார்ந்தாள். மேஜையின் மீது நீ எனக்காக விட்டு போயிருந்த முகவரி கிடைத்தது, நன்றி. புரசைவாக்கம் ராமநாயக்கன் தெருவில் உள்ள விஸ்வபவனில்தான் நீ இன்னமும் தங்கியிருப்பாய் என்ற நம்பிக்கையில் எழுதுகிறேன். மூன்று நாட்களுக்கு முன் என் மாமியாரின் பீரோவை ஒழுங்கு செய்தபோது ஒரு கடித உறை கிடைத்தது. இதைத்தான் என் மாமியார் ஒரு நாள் நடு இரவு தட்டு தடுமாறி தேடிக்கொண்டிருந்தார்கள் என்ற உண்மை எனக்கு புலனாகியது. மகனிடம் தந்துவிடச் சொல்லி என் மாமனார் எழுதிய கடைசி கடிதம் அதில் இருந்தது. நான் படித்து தெரிந்து கொள்வதில் இனி தவறில்லை என்று பிரித்து படித்தேன். நீ சொன்னது முற்றிலும் உண்மை. என் மாமனார் எல்லாவற்றையும் விவரமாக தன் மூத்த மகனுக்கு எழுதி முடிவில் அவரது மன்னிப்பை கேட்டு கெஞ்சியிருந்தார். தம்பியான உனக்கு தமையன் சொத்தில் ஒரு பங்கு கொடுத்து ஆதரிக்க வேண்டும் என்று வெகுவாக கேட்டிருந்தார். உன்னை எங்கே தேட வேண்டும் என்ற விவரமும் கொடுத்திருந்தார். என் கணவர் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்து முடிப்பேன், கவலைப்படாதே. உனக்கு சௌகரியப்பட்ட போது நீ வந்து உன் பங்கு சொத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்பாடுகள் செய்து விடுவேன். உன் அண்ணி அகல்யா. கடிதத்தை உரையில் இட்டு ஒட்டி முகவரி எழுதி முடித்தாள். சிங்காரத்திடம் கொடுத்து தபாலில் சேர்க்கச் சொன்னாள். ஐயாவுக்கு கடிதாசியா? சிங்காரம் கேட்டபோது அவள் மௌனமாக கோபத்தை அடக்கி கொண்டு தலையை அசைத்தாள். பின்னர் பூரணியை வீட்டை பார்த்து கொள்ள செல்லிவிட்டு தனியே கோவிலுக்கு புறப்பட்டாள். காலை பூஜை முடிந்து வெகு நேரமாகிவிட்டதால் ஆள் நடமாட்டமின்றி கோவில் வெறிச்சோடி நின்றது.
பின்பக்கத்து தோட்டத்திலே பூசாரி யாருடனோ பேசுவது மட்டும் லேசாக கேட்டது. வெளிவாயிலில் நின்றபடி அவள் கோவிலுக்குள் பார்த்தாள். கர்ப்பகிரகத்தில் தொங்கிய சரவிளக்கின் ஒளியில் மினுக்கிட்ட அம்மனின் முகத்தை சிறிது நேரம் துயரமும் வியப்புமாக பார்த்து கொண்டிருந்தாள். அகில உலகமே அதிசயிக்கத்தக்க அற்புதங்களை நிகழ்த்தி பிரமிக்க வைக்கும் ஆற்றல் படைத்த அம்பாளே அவளை கைவிட்டு விட்டாள். இனி அவள் யாரை நம்பி வாழப்போகிறாள்? அர்த்தமற்ற கொடுமையான அந்த வருங்காலத்தை எண்ணிய மாத்திரம் கண்கள் கனத்தன. நெஞ்சு துயரத்தில் விம்மியது. பார்வையை நீர் மறைக்க மெல்ல தள்ளாடியபடி அவள் வீட்டுக்கு திரும்பி நடந்தாள். வீட்டு வாயிற்கதவு பரத்தலாக திறந்து கிடந்தது. திடுக்கிட்டு போன அகல்யா முந்தானையால் கண்களை துடைத்துக் கொண்டு வேகமாக உள்ளே நுழைந்தாள். ஹாலில் சுவரில் மாட்டியிருந்த பஞ்சரத்தனம் படத்தருகே அவன் நின்று கொண்டிருந்தான். ஆனந்தமிக்க அதிர்ச்சி, வீடே சுற்றுவது போன்ற மலைப்பு. அத்தான், நீங்க நீங்க பேச முடியாமல் திக்கிக் கொண்டு விம்மியபடி ஒரே தாவலில் அவனை இறுக அணைத்து கொண்டு கோவென்று கதறிவிட்டாள். கண் கலங்கி போன ராஜ்குமார் அவள் முகத்தை நிமிர்த்தி கண்ணீரை மெல்ல துடைத்து விட்டான். அகல்யா, நான் தான் உன் ராஜ்குமார் வந்திருக்கிறேன், அழாதே, என்னை நல்லா பார். உணர்ச்சி வசத்திலே தடுமாறினான். அத்தான், நம்ம முத்துமாரி நம்ம கைவிடல அத்தான். எப்பேற்பட்ட அற்புதத்தை சாதிச்சிட்டா. நம்ம ஆத்தாள் கடல் முழுவதும் தேடி உங்களை கைப்பிடியாக கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாளே, என் வயிற்றுல பால் வார்த்துட்டாளே என் தாய். அவள் கருணைக்கு ஈடு இணை ஏது அத்தான்? என் உடம்பெல்லாம் நடுங்குது, என்னை கொஞ்சம் பிடிச்சுக்கோங்க பதறினாள். ஆனந்தத்தில் விம்மி விம்மி அழுதாள். உண்மையில் இது ஆத்தாளின் அற்புதம்தான். கடலுக்குள் இருந்த கற்பாறையில் மோதி மயக்கமாகி மூழ்கிவிட்ட நான் மறுபடியும் பிழைத்தது ஒரு அதிசயம். இந்த அற்புதத்தை நிகழ்த்தியவள் அவள்தான். உங்களை பார்க்காமலே அத்தை விக்கினாள் அகல்யா. எல்லாம் எனக்கு தெரியும். காமேஷை நான் சென்னையில் சந்தித்தேன். எல்லாத்தையும் தம்பி விவரமா சொன்னான். இப்படி நடக்க வேணும்னு இருந்தது, நடந்தது. ரொம்ப குழப்பமா இருக்கு அத்தான். நான் கடலில் மூழ்கி போனது உண்மை. கற்பாறையில் மோதி காயமாகி மயங்கி போன நான் அப்படியே நீருக்குள் மறைந்து போன போது என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியாது. முழிச்சு பார்த்தப்போ ஒரு தனியார் மருத்துவமனையில் இருப்பதை உணர்ந்தேன். ஆனால் எனக்கு நினைவு வர பத்து நாட்கள் பிடிச்சுதாம். நர்சிங் ஹோமின் டாக்டர் தான் விவரம் எல்லாத்தையும் சொன்னார். அங்கே எப்படி போனீங்களாம் அத்தான்? விம்மலை அடக்கி கொண்டு வியப்புடன் கேட்டாள் அகல்யா. நான் மூழ்கின இடத்துக்கு சற்று தூரத்திலே ஓர் அமெரிக்க பயணி நீந்தி கொண்டிருந்தாராம். அவர் நான் அலைகள் நடுவே தத்தளிப்பதை கவனித்து சிரமப்பட்டு நீந்தி கொண்டு வந்து என்னை காப்பாற்றி இழுத்து கரையோரம் சேர்த்தாராம்.
நான் யார், எந்த ஊர் என்று ஒன்றும் தெரியாத போதும் என்னை கருணையோடு அந்த தனியார் மருத்துவமனையில் வைத்து தம் செலவில் வைத்தியம் செய்ததுடன் எனக்காக சில நாட்கள் சென்னையிலேயே தங்கியிருந்தாராம். துணி வாங்கிக்கவும் ஊருக்கு போகவும் பணத்தை வச்சுட்டு அவர் சில நாட்களுக்கு முன் போயிட்டார். யாருக்கு யார் வந்து உதவி இருக்காங்க பாத்தீங்களா அத்தான்? கண்ணீரை துடைத்து கொண்டு வியப்புடன் வினவினாள். நம் ஆத்தாள் அந்த ரூபத்திலே தான் வந்தாள். எல்லாம் நீ எனக்காக அவளிடம் மனமுருக வேண்டிக் கொண்டதன் பயன். நம்பினவங்களை நம் தாய் கைவிட மாட்டாள் என்பது நம் விஷயத்திலே உண்மையாச்சு பாத்தியா? கலைந்து புரண்ட அவளது கூந்தலை ஒதுக்கி அவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். அந்த பரோபகாரி யாருன்னு தெரிஞ்சா அவர் தமது முகவரியை விட்டு போயிருக்கிறார். அவரது மகன் கடலில் மூழ்கி மரணமடைந்து போன துயரத்தின் துடிப்புதான் அவர் அப்படி கொந்தளிக்கிற கடலில் நீந்தி என்னை காப்பாற்ற உசுப்பியதாம். டாக்டர் எல்லாத்தையும் சொன்னபோது என் மனசிலே அவர் முத்துமாரியாகத்தான் தென்பட்டார். நம்ம ரெண்டு பேரும் நன்றி தெரிவித்து அவருக்கு ஒரு கடிதம் எழுதி போட்டு விடுவோம். அதோட அவர் செலவழிச்ச பணத்தை எப்படியாவது அவருக்கு திருப்பிவிட முயற்சி எடுப்போம். அப்புறம் அத்தான், பிறகு நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போனபோது காமேஷ் செய்த மோசடி விளங்கியது. அதை அவர்களிடம் காட்டிக்கொள்ளாமல் நேரே அவன் தங்கியிருந்த லாட்ஜிக்கு போனேன். அப்பத்தான் வெளியே புறப்பட அவன் அரைக்கதவை சாத்தி கொண்டிருந்தான். என்னை பார்த்து பேயை கண்டது போல் பீதியோடு அலறினான். எல்லாத்தையும் ஒப்புக்கொண்டான். எனக்கு வந்த ஆத்திரத்தில் அவனை அடிச்சு நொறுக்கணும் போலத்தான் இருந்தது. செய்யக்கூடாத மகா பாதகத்தை செய்துவிட்டு தம்பின்னு வேற உறவான்னு பொங்கி போனேன். ஆனால் அவன் உன்னை தன் தெய்வமா நினைச்சு பெருமையா பேசியதை கேட்டு மனசு குளிர்ந்து போய் மன்னிச்சுட்டேன். உடனே தாமதம் பண்ணாம ராத்திரி பஸ் பிடிச்சு ஊர் வந்து சேர்ந்தேன். வழியில சிங்காரம் என்னை கண்டு ஆச்சரியப்பட்டு, இந்தாங்க உங்க கடுதாசின்னு இதை கொடுத்தான். உன்னை கேட்காம அதை பிரிச்சு, உங்க அப்பா எழுதின கடிதத்தை உங்களை கேட்காம நான் பிரிச்சு படிச்சதுக்கு நமக்குள்ள ரகசியம் எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம் அகல்யா. அவளை தன் அருகே இழுத்து கொண்டான். உன் இஷ்டப்படியும் அப்பா சொல்படியும் காமேஷுக்கு நம் சொத்தில் பங்கு உண்டு, கவலை வேண்டாம். அத்தான், உங்க தம்பி விவரமா சொன்னதை கேட்ட பிறகு என் மேல உங்களுக்கு தப்பா? அவள் முடிக்கவில்லை. துயரத்துடன் திக்கினாள். பூக்குழியிலே நடந்து பூவாக என் முன் வந்து நிற்கிறாள் என் அன்பு மனைவி அகல்யா. என்றும் எப்பவும் என் மனசுல இன்பமான நினைவுதான் நிறைஞ்சிருக்கும் அகல்யா என்று சொல்லிக்கொண்டே அவளை தன் நெஞ்சோடு இறுக்கமாக அணைத்து கொண்டான். இத்தனை துன்பங்களுக்கு பிறகு இப்பொழுது அவர்கள் மனதில்தான் எத்தனை நிம்மதி, நிறைவு, ஆனந்தம். கதையை கேட்டு ரசித்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நேரத்திற்கு கதையை போட முடியவில்லை என்று வருத்தத்தோடு சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.